Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸுங்க, ஒரு ஹாப்பி நியூஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சேஃப். என்னதான் சொல்கிறீங்களா? ஆமாங்க, அவங்க குடிச்சது வந்து பாய்சன் கிடையாதுங்க. அதே மாதிரி அது அவங்க வேணும்ட்டு குடிக்கல. அவங்க குடிச்சது ஒரு மயக்க மருந்து, அது நுர தள்ளுற மாதிரியான மயக்க மருந்து. இது யார் யார் ரெடி பண்ணதுன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம நாகு தாங்க. அது எப்படி நம்ம மல்லி குடித்தாங்க, எப்படி அவங்க கிட்ட போச்சு அப்படின்ற விஷயத்தை தான் பேச போகிறோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நாகு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பாபுக்காக எல்லாம் ரெடி பண்ணி டம்ளரில் ஊற்றி நம்ம குண்டு பாட்டிக்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அவங்கள கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவர் ஃபோன் பேசிகிட்டே குடிக்காமல் இருப்பாங்க. அந்த டைமில் மல்லியை பார்க்க, என்னம்மா மல்லி என்னாச்சு இங்கே வந்துருன்னு கேட்க, இல்லை நான் அப்படியே தண்ணி குடிக்கலாம்னு வந்தேன் அப்படி சொல்ல, இந்தம்மா ஜூஸ் இருக்குது நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாங்க. பட் அவர்கிட்ட ஜூஸ் இல்லைங்க, டீ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லை நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி டீ இருக்குது, சூடாக இருக்குது, சாப்பிடுமா, இல்லைன்னா உனக்கு பசி எடுக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குடிச்சிடுறாருங்க. நான் சிரிக்க மாட்டேங்க, சாரி அவங்க குடிக்கிறாங்க. மல்லி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிடுறாங்க. பட் இந்த விஷயம் நம்ம நாகுக்கோ குண்டு பாட்டிக்கோ தெரியாது. காலி டம்ளர் மட்டும் தான் அவர் வாங்கி வச்சுக்கிறார். குடும்பம் நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்ல, இதை வாங்கிட்டு அவங்க அமைதியாக போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க எல்லா விஷயமும் நடந்துச்சு இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா, நாகு செஞ்சதுலேயே ஒரு சரியான நல்ல வேலைன்னு சொன்னால் இதுதாங்க. அதே மாதிரி பாபு செஞ்ச ஒரு உத்தமமான வேலைன்னா இதுதான். இப்போ கல்யாணம் நின்றதுக்கு ஒரே காரணம் யாருன்னு பார்த்தா நாகு மட்டும் இல்லைங்க, பாபு தான். கல்யாணம் நடக்க காரணமும் பாபு தான், அந்த கல்யாணம் நிற்க காரணமும் பாபு தான். இங்கே ஒரு பைத்தியம் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. இதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் வீடியோ பேசணும் முடிவோடு இருக்குது, அதனால் அவன் மூஞ்சே பார்க்கல, என்னோட கண்ணை மட்டும் தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம நம்மளோட நம்மளோட மல்லி குடிச்சது வெறும் மயக்க மருந்து தான், இது ஒரு டைப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிடுறாங்க ஹாஸ்பிட்டலில். இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் பெருமை வச்சு விட்றாங்க, ஒரே சந்தோஷங்க. அந்த இடத்துக்கு வந்த நம்மளோட விஜய்க்கும் இது ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கே போயிட்டாங்க. பட் இப்போ அவங்க நல்லா இருக்காங்கன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் மல்லியும் விஜயும் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், கிடைச்சதுலாம் கேப்புன்னு சொல்லிட்டு நம்ம குண்டு பாட்டி ஒரு பாம்பை தூக்கி போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? ஐயோ மல்லி விஜய் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஷத்தை குடிச்சிட்டே மல்லி அப்படின்னு சொல்லி கத்தி அந்த இடத்துல ஒரு உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. இதனால் மல்லிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அரவிந்துக்கு எப்படியோ உண்மை தெரிஞ்சிச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயங்க, உட்காந்துட்டு இருக்கான அந்த பையன், அவன் தான் என் தம்பி. அவனும் நானும் சேர்ந்து ஓன் வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். அது சரியா தப்பா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஏன் ஏன்டா திடீர்னு அப்படி ஒரு முடிவு இருந்தான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, சீரியல் ரிவ்யூ எங்களுக்கு பிடிக்கும் தான், போடணும் தான். ஒரு சில டைமில் நாங்கள் போடுற ரிவ்யூ தப்பாக இருக்கும், சில டைம் சரியாக இருக்கும். சரி, அதனால் அது ஒரு சில டிசப்பாயின்மெண்ட்டை என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏற்படுத்துது. ஸோ இதனால் சப்ஸ்கிரைபர்ஸும் ஹாப்பியாக இருக்கணும், நாங்களும் ஹாப்பியாக இருக்கணும். ஓன் வீடியோ ஏதாவது ஆரம்பிக்கணும், ஓன் கண்டென்ட் சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ என்ன வீடியோ போடலாம், எந்த மாதிரி போடலாம்னு ஒன்றும் புரியாமல் தாங்க உட்காந்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணணும், எதனா சொல்லணும்னு ஐடியா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு ஃபியூச்சர்ஸ்க்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு ஏதாவது நாங்கள் ஒரு பிளான் பண்ணி ஏதாவது கண்டென்ட் வச்சு நாங்கள் ஒரு வீடியோ ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஃபஸ்ட் வீடியோ யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கே நாங்கள் டைரெக்டாக லிங்க் அனுப்பிச்சி விட்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம். Okay, thank you so much. Tata, see you, bye.